கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை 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 ரத்து செய்.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதுவாயினும் அஞ்ச மாட்டோம்.
எதுவாயினும் அஞ்ச மாட்டோம்.
எதுவாயினும் அஞ்ச மாட்டோம்.
எதுவாயினும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைகளுக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைகளுக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைகளுக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைகளுக்கு பணிய மாட்டோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மௌலானா மௌலவி முஹம்மது அனஸ் ஃபாசில் மன்பை ஹசரத் அவர்கள் அழகான முறையிலே கண்டன முழக்கத்தை இங்கே பதிவு செய்தார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கும் நமக்கும் அருள் புரிவானாக. அடுத்ததாக கண்ணியமிகுந்த தஞ்சை மாநகர மாமன்ற உறுப்பினர், திமுக குழுவுடைய செயற்குழுவுடைய தலைமை குழு உறுப்பினர் அண்ணன் PK Neelamegam MLA அவர்களை இங்கே கண்டன உரை நிகழ்த்துவதற்காக வேண்டி நாம் அழைக்கின்றோம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன கூட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்கும் பெருமதிப்புக்குரிய மரியாதைக்குரிய ஐயா சையது அப்தாஹி அவர்களே, மேடையில் வீற்றிருக்கின்ற பல்வேறு அமைப்புகளை சார்ந்த முன்னோடி பெருமக்களே, கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தின் சார்பில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய அன்புக்குரிய அண்ணன் அருமை சகோதரர் செந்தில் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற அன்புக்குரிய அண்ணன் பல்வேறு அமைப்புகளை சார்ந்த அண்ணன் ஆறுமுகம் அவர்களே, அன்புக்குரிய நசீர் அவர்களே, மரியாதைக்குரிய சகோதரர் பாதுஷா அவர்களே, வருகை தந்திருக்கின்ற பெருமக்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற சையது இப்ராஹிம் அவர்களே, பெருந்திரளாக கூடியிருக்கின்ற இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். யாரும் எதிர்பாராத ஒன்றாக ஆட்சி பொறுப்பிலே இருக்கின்றோம் என்கின்ற மமதையில் ஆளுங்கட்சியாக இருக்கின்றோம், இந்தியாவை ஆளுகின்றோம் என்கின்ற உணர்வோடு ஒரு மதத்தை காலில் போட்டு மிதிக்கின்ற வகையில் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிர்ப்பாக வக்ஃப் சட்டத்தை திருத்தி அதன் மூலமாக அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற பல ஆண்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக நடந்து வந்திருக்கின்ற பல்வேறு நன்மைகளை முடக்குகின்ற வகையிலும் இந்துதான் இந்தியாவை ஆள வேண்டும் என்ற உணர்வோடு ஆட்சி பொறுப்பிலே பெரும்பான்மையில் இருக்கின்ற என்ற உணர்வோடு இரவு 2 மணி வரையிலே நாடாளுமன்றத்தை நடத்தி இருண்ட பொழுதிலே யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சட்டத்தை திருத்தம் கொண்டு வந்து அது இஸ்லாமியர்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய ஏழ்மையில் இருக்கின்றவர்களுக்கும் பாதிக்காத வகையிலே செய்கின்றேன் என்று ஒரு கண்கட்டி வித்தையை செய்து வக்ஃப் சட்டத்தை இன்றைக்கு திருத்தி இருக்கின்றார்கள். பல்வேறு கருத்துக்களை மரியாதைக்குரிய செந்தில் உள்ளிட்டவர்கள் அதில் இருக்கின்ற நுணுக்கங்களை அவருடைய உள்நோக்கத்தை இங்கே படம் பிடித்து காட்டினார்கள். இந்த இடத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புவது, திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தொடங்கிய காலம் தொட்டு நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் காலமானாலும், நம்முடைய தளபதியுடைய இன்றைய ஆட்சி காலமானாலும், அல்லது எதிர்கட்சியில் இருக்கின்ற போதும் இஸ்லாமியர்கள் மீது நாங்கள் கொண்டிருக்கின்ற அன்பும் பற்றும் மரியாதையும் என்பது அசைக்க முடியாது. அதை எடுத்துக்காட்டுகின்ற வகையிலே தான் நாடாளுமன்றம் நடைபெறுகின்ற அதே நாளில் சட்டப்பேரவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டப்பேரவை நடைபெறுகின்ற போது இந்த தீர்மானம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றுவதற்கான முன்வடிவு கொண்டு வரப்பட்ட அந்த நிலையில் சட்டமன்றம் கூடிய அன்றைய காலையிலே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஒரு தனி தீர்மானத்தை சட்டப்பேரவையிலே கொண்டு வருகிறார். வக்பு திருத்த சட்டத்திற்கு கண்டனம் தெரிவிக்கின்றார். அப்பொழுது நாடாளுமன்றத்திலே இந்த சட்டம் நிறைவேறவில்லை. ஆனால் சட்டத்தினுடைய முன்வடிவு வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் நம்முடைய கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையிலே ஏதோ இது மேடை போட்டல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் மேடை போட்டல்ல, சட்டப்பேரவையிலே சட்டமாக ஒரு தனி தீர்மானத்தை கொண்டு வந்து அதை கண்டிக்கின்ற அல்லது நிறைவேற்றக்கூடாது என்கிற நிலைப்பாட்டை ஒட்டுமொத்தமாக அந்த அவை ஏற்றுக்கொண்ட வகையிலே தனி தீர்மானத்தை கொண்டு வந்தார் நம்முடைய தளபதி மு.க. ஸ்டாலின், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல, ஏதோ ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள்.